வணக்கம். இன்றைக்கி எக்கனாமிக்ஸில், அதாவது சிலபஸில் கேட்குற ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய ரிசர்வ் வங்கி பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்திய ரிசர்வ் வங்கி இங்கிலீஷில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு பேர். இது எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1934ஆம் ஆண்டு சட்ட விதிப்படி 1935 ஏப்ரல் 1இல் நிறுவப்பட்டது. சரிங்களா? எங்கே நிறுவுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்கத்தாவில் நிறுவுறாங்க. மேற்கு வங்காளத்தில் உள்ள கல்கத்தாவில் நிறுவப்பட்டது. சரிங்களா? 1935 ஏப்ரல் 1இல். ஓகே, அதுக்கப்புறம் 1949 ஜனவரி 1இல் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை தேசிய மையமாக்குறாங்க. கேட்பாங்க, ரிசர்வ் வங்கி எப்போது தேசிய மையமாக்கப்பட்டது? எப்போ? 1949 ஜனவரி 1இல். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்த கல்கத்தாவில் இருந்துச்சு இல்லையா, அதை வந்து 1937ல் என்ன பண்ணுறாங்க, கல்கத்தாவிலேருந்து அதோட தலைமையகத்தை மும்பையில் மாற்றுறாங்க. முக்கியமானது கேட்பாங்க, கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு எப்போது மாற்றப்பட்டது இந்திய ரிசர்வ் வங்கின்னு கேட்டாங்கன்னா 1937. புரியுதுங்களா? இந்த ரிசர்வ் வங்கியோட முதல் ஆளுநர் யாருன்னு கேட்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முதல் ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓஸ்போன் சுமித். அதாவது நம்ம பணத்தாள்லாம் இருக்குங்க இல்லையா, பணம், அதில் ஒரு கையெழுத்து இருக்கும் பாருங்க, அது இவரோட கையெழுத்தாக இருக்கும். சரிங்களா? ஓஸ்போன் சுமித். இப்போ யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் மல்கோத்ரா அவர் பேர். சரிங்களா? சஞ்சய் மல்கோத்ரா சமீபத்தில் அமைக்கப்பட்டிருக்காங்க. சஞ்சய் மல்கோத்ரா இப்போதைக்கு நியமிக்கப்பட்டிருக்காரு. சரிங்களா? இதில் யார் எத்தனை பேர் உறுப்பினர்கள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுநர், 4 துணை ஆளுநர்கள் மற்றும் மைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட மெம்பர்லாம் அதில் இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்புறம் இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, மைய வங்கி என்றும் அழைக்கப்படுது. இது ரிசர்வ் பேங்க் இன்னொரு பேர் என்னது? மைய வங்கி என்றும் அழைக்கிறாங்க. அப்புறம் இதோட முக்கிய பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகித பணம் தயாரித்தல், காகித பணம் வெளியிடுதல் இருக்குங்க இல்லையா, பணம் இருக்கு இல்லையா, அதை வந்து வெளியிடுறது. அப்புறம் வங்கிகளுக்கெல்லாம் நெறிமுறை அமைப்பை ஏற்படுத்துவது. அரசு வங்கிலாம் இருக்குங்க இல்லையா இந்தியாவில், அரசு வங்கி மட்டும் இந்திய வங்கிகள் எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஒரு சட்டம் போட்டாங்கன்னா அதை பின்பற்றி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை சொல்லுவாங்க. அது அதோட வேலை தான். அப்புறம் அந்நிய செலாவணிகளின் பாதுகாவலன் என அழைக்கப்படுகிறது. அந்நிய செலாவணிகளின் பாதுகாவலன் எதுன்னு கேட்பாங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? இந்த எல்லா வங்கிக்கும் தலைமையாக இருக்குது இல்லையா, அதனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்கன்னா வங்கிகளின் வங்கி கேட்பாங்க. முக்கியமானது இதெல்லாம் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படும் வங்கி எதுன்னு கேட்டாங்கன்னா என்ன எழுதணும்? Reserve bank of India. புரியுதுங்களா? இது 1949ல் தேசியமயமாக்கப்பட்டது, 35ல் உருவாக்கியிருக்காங்க. இப்போதைக்கு யார் தலைவராக இருக்கா? அது ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா. புரியுதுங்களா? ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது விட்டுருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நடத்தணும், ஏதாவது டவுட் இருக்குன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த கிளாஸ்லாம் நான் கண்டிப்பாக நடத்துகிறேன். ஓகேங்களா? Thank you.